ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 28. உண்மைதான், எட்டி இருந்தபோது ஒட்டி இருந்த அவர்கள் உறவு இப்போ உறவான பின் எட்டி போய்விட்டது. முதல் கோணல் கௌதம் எல்லாவற்றிற்கும் அன்புதான் காரணம் என்று சொன்னது. இரண்டாவது, அன்று பொற்செல்வி அக்காவாக இல்லாமல் மாமியாராக அவனிடம் கேள்வி கேட்டது. கேள்வி கேட்டது தப்பில்லை, கேட்ட நேரமும் சூழ்நிலையும் தான் தவறாக போய்விட்டது. அந்த வருத்தம் எல்லாவற்றையும் விட முக்கியமானது. அத்தனை நேரம் சொல்லி வைத்த மாதிரி மைதிலியை அத்தனை பேரும் சொல்லி வைத்த மாதிரி அத்தனை பேரும் மைதிலியை பணத்துக்காகத்தான் அவன் கட்டிக்கொண்டான் என்பதுதான் அவனை ரொம்ப வருத்தப்பட வைத்தது. அன்றைய சூழ்நிலையில் மைதிலியை அவனிடமிருந்து காப்பாற்றத்தான் அவளை அப்பா ஐயா சொன்னதற்காகத்தான் கட்டிக்கொண்டான். மற்றபடி அவளை விரும்பியோ ஆசைப்பட்டோ அவள் பணத்துக்காகவோ கட்டிக்கலை. இதை ஊரார் சொன்னால் கூட பரவாயில்லை, பெத்த தாயும் கூட பிறந்த அக்கா தமிழும் சொன்னதுதான் அவனுக்கு அத்தனை வேதனையை கொடுத்தது. தமிழக்கா கூட மகள் வாழ்க்கை போய்விட்டதே என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் அம்மா எத்தனை முறை மற்றவர்கள் முன்பு கூட சொல்லிவிட்டார். எனவேதான் ஒதுக்கம் காட்டினான். வண்டியில் இருந்த மைதிலி, மாமா மாமா நிறுத்துங்க, அதோ பாருங்க அரநெல்லிக்காய் மரம், எவ்வளவு நாள் ஆச்சு சாப்பிட்டு, ரொம்ப சின்ன வயசில் நீங்கள் எனக்கு பறித்து தந்தீங்க, ப்ளீஸ் மாமா எனக்கு பறித்து தாங்க. ஆமாம், இது யாருடைய தோட்டம், திட்டுவாங்களா என்று கேட்க, வேணும்னா நீ போய் பறிச்சுக்க, நான் வரமாட்டேன் என்றான். ஏன், இவங்க சண்டைக்காரங்களா என்று கேட்க, இல்லை என்றான். சரி வாங்க, எனக்கு அப்புறம் வாங்கி தாங்க என்றாள். ஏன் தின்னுட்டு காய்ச்சல் வரவா? உன் அண்ணன் சொன்ன மாதிரி அடிப்படை வசதி கூட எங்கள் ஊரில் இல்லை. நடு ராத்திரியில் காய்ச்சல் வந்தால் உன்னை தூக்கிக்கிட்டு கூட போக முடியாது என்றான் இறுகிய குரலில். போச்சு, கோபம் வந்துருச்சு என்று தன் வாயை இறுக மூடிக்கொண்டாள் மைதிலி. வண்டி கடையின் வாசலில் போய் நின்றது. அப்போதுதான் கடையில் வேலை செய்யும் கடைநிலை ஊழியர் இருவர் வந்து கடையை திறந்து சுத்தப்படுத்தி கொண்டு இருந்தார்கள். 4 மாடியில் அமைந்த சொந்த கட்டிடம் அது. அந்த ஊரிலேயே மிகப்பெரிய கடை அதுதான். அங்கே வீட்டிற்கு தேவையான அனைத்து electric and electronic home appliances அனைத்தும் இருக்கும். மேலும் திருமண சீர் வரிசை திட்டம் தனியாக ஒரு மாடி முழுவதும் செயல்பட்டு வந்தது. கீழ்த்தளம் முழுவதும் குக்கர், மிக்சி, கிரைண்டர், கட்டில், மெத்தை, பீரோல், சோஃபா செட் என்று மரச்சாமான்களுக்கு மரச்சாமான்கள் ஒரு தளத்திலும், TV, washing machine, fridge, iron box முதல் வீட்டில் தேவைப்படும் அத்தனையும் அங்கே இருந்தது. ஒரு தளத்தில் பாத்திரக்கடை. ஒரு திருமணத்திற்கு தேவைப்படும் அனைத்து சீர்சாமான்களும் அங்கே கிடைக்கும். முதலில் சாதாரணமாக ஏஜென்சி எடுத்துத்தான் வீரா நடத்தினான். அப்போதுதான் அன்புவின் தொல்லை ஆரம்பித்தது. அவருடைய நண்பர் ஒருவரின் மகளுக்கு திருமணம். சீர் சாமான்கள் வேணும், கடனா கொடுக்க சொன்னார். வீரா மறுத்துவிட்டான். எப்போதும் அன்புவிடம் இப்படி கடன் வாங்கும் ஆட்கள் திருப்பி கொடுக்க மாட்டார்கள். வரா கடன் தான். நான் என்ன பொற்செல்வி அக்காவா உங்ககிட்ட கடனை கொடுத்துட்டு என்னாலெல்லாம் அலைய முடியாது என்று மறுத்துவிட்டான். அப்போதுதான் அன்பு ரொம்ப வருத்தப்பட்டார். பணம் சம்பாதிக்கணும், அதை விட புண்ணியத்தை சம்பாதிக்கணும்டா. ஆமாம், உன் தயவில் ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி ஏறுனா அந்த புண்ணியம் உனக்குத்தானே என்றார். நீங்கள் சம்பாதித்த புண்ணியமே 4 தலைமுறைக்கு போதும், நான் நியாயமான வழியில் பணத்தை சம்பாதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டான். அதன் பிறகு அவனுக்கு வந்த ஐடியா தான் இந்த திருமண சீர்வரிசை திட்டம். அதன்படி 18 வயதுக்கு மேல் உள்ள பெண்களின் பெற்றோர் மாதந்தோறும் ஒரு தொகை கட்டணும். வருடம் முடிவில் கட்டின தொகைக்கு ஈடான ஒரு பொருளை எடுத்துக்கலாம். இல்லை 2-3 வருடம் கட்டி அதன் பிறகும் எடுத்துக்கலாம். ஒரு வருடத்திற்கு மேல் 3 வருடம் வரை பணம் கட்டும் நபருக்கு அவர்கள் கட்டிய பணத்தில் 20% மதிப்பு உள்ள பொருளை இலவசமாக கொடுப்பார்கள். முதலில் இந்த திட்டம் அவ்வளவு சரியா போகலை. ஆனால் அவர்களிடம் பணம் கட்டிய 20 பேர் 2 வருடம் கழித்து வாங்கிய பொருட்களை பார்த்த பெற்றவர்களுக்கு அப்போதுதான் அந்த உண்மை உரைத்தது. திருமணம் நிச்சயம் செய்த பிறகு திருமண நேரத்தில் சீர் சாமான்கள் வாங்க நடுத்தர குடும்பத்தில் ஓரளவு சீர் செய்ய 5 லட்சமாவது தேவைப்படும். திருமணம் முடிவான குறுகிய காலத்தில் பணம் புரட்ட கஷ்டமாக இருக்கும். அப்போ சீர் சாமான் வாங்க 5 லட்சம் பணம் ஒதுக்கினால் நகை, கல்யாண செலவு இடிக்குமே. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சாமான்கள் வேற. ஆமாம், இது தவிர மரச்சாமான்கள், எவர் சில்வர், பித்தளை இதெல்லாம் இப்படி சிறுக சிறுக வாங்கிவிட்டால் திருமண சமயத்தில் பணத்திற்கு கஷ்டப்பட வேண்டாம் என்று புரிந்தது. 2 வருடத்தில் அந்த திட்டம் சூடு பிடித்தது. 100 பேருக்கு இருந்த திட்டம் 1000 பேராக வளர்ந்தது. கட்டும் பணத்தை சரியாக வரவு வைத்து 6 மாதத்திற்கு ஒரு முறை வாடிக்கையாளருக்கு தபால் மற்றும் வாட்ஸ்அப்பில் தகவல் சென்றது. மாதந்தோறும் கட்ட வேண்டும் என்ற கட்டாயமெல்லாம் இல்லை. சிலர் 6 மாதத்திற்கு ஒரு முறை கூட கட்டினார்கள். சுமையில்லாத திட்டம். அதற்காக 2 பேர் கொண்ட அலுவலகம் வேறு இருந்தது. அவர்கள் கட்டிய பணத்தில் இவன் முதல் போடாமல் தொழில் நடத்தினான். இந்த இடத்தை வாங்கி 4 மாடி கட்டிடம் கட்டினான். வரும் லாபத்தில் தான் அவர்களின் பணத்திற்கான பொருளை கொடுத்தான். கொடுத்த பொருள் தரமானதாக இருந்ததால் இந்த சுத்துப்பட்டு ஊர்களில் உள்ளூர்காரர்கள் சுத்துப்பட்டு ஊர்களிலும் உள்ளூர்காரர்கள் மனதில் வீராவின் கடையில் வீராசில் வாங்கினால் பொருள் தரமானதாக இருக்கும் என்ற நம்பிக்கை அசைக்க முடியாமல் வர 5 வருடத்தில் அவன் பொருளாதாரத்தில் மிக உயரத்தில் போய்விட்டான். இதுவரை கட்டில், பீரோ, டைனிங் டேபிள், சோஃபா செட் இவற்றை மொத்த விலையில் தயாரிக்கும் ஆட்களிடம் வாங்கித்தான் கொடுக்கிறான். இனி அவற்றை அவனே தயாரிக்க நினைத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறான். அந்த வாசற்படியில் ஏறும் போது, வலது கால் எடுத்து வச்சு வா என்றான் வீரா. அவளும் வந்தாள். உள்ளே வந்தவன், முத்து, ஆஃபீஸை க்ளீன் பண்ணிட்டியா? ஆச்சு சார் என்றான். சரி, சீக்கிரம் இந்த தளத்தில் வேலையை முடிச்சிட்டு வா என்றான். இவளுடன் ஆஃபீஸ் அறைக்கு சென்றான். அந்த அறையை சுற்றி பார்த்த மைதிலி, இதுதான் ஆஃபீஸா என்றாள். அதை கேட்ட வீராவுக்கு கோபம் வந்துவிட்டது. என் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஆஃபீஸ் இருக்கும். நான் என்ன உன் அப்பா அண்ணன் மாதிரி ஒரு நாளைக்கு கோடி கோடியாவா சம்பாதிக்கிறேன் ஸ்டைலாக ஆஃபீஸ் வச்சுக்கிறதுக்கு என்றான். நான் ஒன்றும் இது நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லையே, உங்களுக்கு எதுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்றாள். அவளை அவன் புரியாமல் பார்க்க, உங்களை நீங்களே ஏன் தாழ்வா நினச்சிக்கிறீங்க? என்னது தாழ்வாவா? அப்படியெல்லாம் இல்லை, நான் யாருடனும் என்னை ஒப்பிட்டு கொள்ளவே மாட்டேன் என்றவன் அங்கே இருந்த கம்ப்யூட்டரை ஆன் பண்ணி ஒவ்வொரு தளமாக பார்த்தான். பரவாயில்லையே, இந்த அளவு லேப்டாப்பில் தெரியுதா என்று நினைத்து கொண்டாள். என்ன பார்க்குற? இவனுக்கு லேப்டாப்பில் எல்லாம் தெரியுதே அப்படின்னா? எல்லாம் தேவி சொல்லி கொடுத்தது தான். அவ தான் இந்த மாதிரி கடை கணக்கு வழக்கு பார்க்க கம்ப்யூட்டர் கோர்ஸ் இருக்குது, படிங்க மாமா அப்படின்னு சொன்னான். எனக்கு வகுப்புக்கு போய் படிக்க நேரம் இல்லை. அவளை அனுப்பி படிக்க வைத்தேன். தினமும் இரவு எனக்கு அவள் படித்ததை சொல்லி கொடுத்தாள். நானும் லேப்டாப் அவளுக்கு வாங்கி கொடுத்து கற்றுக்கிட்டேன். குருதட்சணையாக அந்த லேப்டாப்பை அவளே எடுத்துக்கிட்டா. அப்புறம் போக போக நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்கும் பையன் மூலமாக புதுசாக வேணுங்கிறத கற்றுக்கிட்டேன் என்றான். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க என்று அவள் கேட்க, ஏன் உனக்கு தெரியாதா என்று அவன் கேட்க, அவள் தெரியாது என்று உதட்டை பிதுக்க, ஆமாம், என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டான். அவள் திரு திருவென விழித்தாள். என்ன முழிக்கிற? அது உங்கள் பேர் வீரசெல்வம், அன்பு ஐயாவுடைய மகன், எனக்கு மாமா, அப்புறம் அப்புறம் அவ்வளவுதான் என்றாள். ஏன் உன் அம்மா எங்களை பற்றி எல்லாம் உன்கிட்டேயும் உன் அண்ணன்கிட்டேயும் சொன்னதில்லையா என்று அவன் கேட்க, அது என்று தயங்க, சும்மா சொல்லு என்றான். அம்மா அவங்க ஊரை பற்றியோ சொந்தக்காரங்களை பற்றியோ பேசினா நானும் அண்ணாவும் ஓடிடுவோம், அதனால் பெருசாக எதுவும் தெரியாது என்றாள்.
என்றான். பிறகு முத்துவை கூப்பிட்டு டிஃபன் வாங்கிட்டு வர சொன்னான். வந்ததும் வா சாப்பிட, எனக்கு இன்னைக்கு வெளியே வேலை இருக்கு என்றான். அவளும் அமர்ந்து சாப்பிட்டாள். ஆனால் பல நாட்களுக்கு பிறகு அவனுடன் அமர்ந்து சாப்பிட அவளால் சாப்பிட முடியலை. அவன் கேட்ட வார்த்தைகள் சாப்பாட்டை விழுங்க விடலை. என்ன சாப்பிடலையா என்றவன் கேட்க, இல்லை போதும் என்றாள். ஏன் என்றவன் அவளை பார்க்க அவள் நிமிரவே இல்லை. என்ன உடம்பு இளைக்க பட்டினியா என்றவன், வேஸ்ட், நீ சின்ன பிள்ளையில இருந்தே இப்படி கொழுக்கு முழுக்குன்னு தான் இருக்கிற. உன் உடல் வாகு உன் அம்மா மாதிரி, தேவையில்லாமல் பட்டினி கிடக்காத, தெம்பு வேணும். உன் வீட்டில் மாதிரி நேரத்துக்கு ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் குடிக்க இங்கே கிடைக்காது. ஏன்னா அதெல்லாம் இங்கே பழக்கமும் இல்லை. உடம்பு சரியில்லாமல் போனால் தான் அதெல்லாம் கொடுப்பாங்க. உடம்ப நீ தான் பார்த்துக்கணும், நான் உனக்கு ஊட்டிக்கிட்டு இருக்க முடியாது என்றவன் தன் வேலையை பார்க்க கிளம்பி விட்டான். சின்ன அறைதான், அட்டாச்சு பாத்ரூம் வசதி இருந்தது. வேலையாட்கள் வந்துவிட்டார்கள். ஆஃபீஸில் வேலை செய்யும் இரு ஆண்கள் வந்தார்கள். இவளை பார்த்து புரியாமல் விழிக்க இவள் பேசாமல் வெளியே போய் ஒவ்வொரு தளமாக வேடிக்கை பார்த்தாள். வேலையாட்கள் இவள் யார் என்று கேட்க இவள்தான் விழித்தாள். அவளை யாரும் நீ யார் என கேட்டதே இல்லை. முத்து வந்தவன் வீரா சார் கூட வந்தாங்க என்றான். அவனுக்கும் யாரென்று தெரியலை. வாடிக்கையாளர்கள் அமரும் ஒரு சேரில் அமர்ந்தவள் சுற்றிலும் வேடிக்கை பார்த்தாள். அவளுக்கு இதெல்லாம் புதிது. இந்த மாதிரி கடைகளுக்கு அவள் போனதே இல்லை. தேவை என்றால் அம்மா அப்பா கிட்ட சொன்னா அவர் பிஏ கிட்ட சொல்லிடுவார். மார்க்கெட்டில் புதுசாக பிராண்டா உள்ள பொருள் வந்து இறங்கிவிடும். அதன் விலை பற்றி பொற்செல்விக்கும் தெரியாது, ஏன் பிரகாஷிற்கும் தெரியாது. அவள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இது வேறு என்று இப்போதுதான் புரிந்து கொண்டாள். கடையில் ஏசி விற்கிறார்கள், ஆனால் வீட்டில் ஒரு அறையில் கூட ஏசி இல்லை. ஏன் தெரியலை. அந்த டவுனில் இருந்த ஒரு கட்சிக்காரரின் கெஸ்ட் ஹவுஸில்தான் அமைச்சரின் குடும்பம் வந்து இறங்கியது. விதார்த்தின் அம்மாவிற்கு அந்த கிராமத்திற்கு வர பிடிக்கலை. ஆனாலும் அமைச்சரின் கெடுபிடி மகன் எம்எல்ஏவாக வேண்டும் என்று பல்லை கடித்து கொண்டு வந்து இறங்கினாள். காலையில் 2 மணி நேரம் அமைச்சர் அந்த தொகுதி கட்சி அலுவலகத்திற்கு மகனுடன் சென்றார். கள நிலவரம் பற்றி ஆராய்ந்தார். கட்சி ஆட்கள் சொன்னது, அன்பு ஐயா வீட்டு மாப்பிள்ளை என்றால் அவரை எதிர்த்து யாரும் நிற்கவே மாட்டாங்க. ஏனென்றால் இந்த சுத்து வட்டாரத்தில் அவருக்கு நல்ல பெயர். அவர் அரசியல்வாதியில் அவர் அரசியல்வாதி இல்லை, ஆனால் எல்லா கட்சியில் உள்ளவர்களுடனும் நல்ல பழக்கம் உண்டு என்றார்கள். ஒரு வழியாக இப்பத்தான் அவர் கட்சியில் போராடி மகனுக்கு சீட்டு வாங்கினார். இந்த முறை எல்லா கட்சியிலும் வயதான ஆட்களுக்கு சீட்டு இல்லை, 40 வயதுதான் அதிகபட்சம் என்று சொல்லிவிட சீனியர்கள் கொதித்து விட்டார்கள். ஒரு வழியாக கட்சி தலைமை பேசி ஆளுக்கு 50% என்று முடிவானது. இதனால் அமைச்சர் மகனுக்கு சீட்டு கேட்டபோது மறுத்தார்கள், அவன் ஜெயிக்க மாட்டான் என்று. அப்போதுதான் அப்பாவுக்கும் மகனுக்கும் தகராறு வந்தது. அப்பத்தான் நான் நினைத்தபடி அவளை கல்யாணம் பண்ணியிருந்தால் இந்நேரம் எனக்கு கட்சி தலைவர் கூப்பிட்டு சீட்டு கொடுத்திருப்பாரு, எல்லாம் அந்த கிராமத்தானால் கெட்டுப்போச்சு என்றான். என்ன ஏது என்று அவன் அப்பா விசாரிக்க அவன் நடந்த அனைத்தையும் சொன்னான். அவருக்கும் அந்த தொகுதி பற்றி ஓரளவு தெரியும். அதைவிட பிஸ்னஸ்மேன் பிரகாஷை பற்றி நன்றாக தெரியும். அமைச்சர் ஆள்விட்டு அன்பு செல்வத்தின் குடும்பம், பின்புலம், அவருக்கு தொகுதியில் இருக்கும் செல்வாக்கு அனைத்தும் விசாரித்தவருக்கு அப்போதுதான் மகனின் திட்டம் மட்டும் நிறைவேறி இருந்தால் எளிதாக எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி விடுவான் என்று தெரிந்தது. அப்போதுதான் அவருக்கு வேண்டிய ஆள் மூலம் அந்த விஷயம் தெரிந்தது. அன்புவின் சொந்த பேத்திக்கு இன்னும் கல்யாணமாகலை என்பதுதான் அந்த விஷயம்.